ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ிக்கிற பழைய சோதத்தைங்கிறா கொல்லங்க படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு நிற்கிறோ பசியூ சிரிக்கிறா பழைய சோதனைங்கிறா கொல்லங்க படிக்க நாங்க வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசு கேட்டு நிற்கிறோம் அரசு கொடுத்த விடா அதுவ ஒரு காடுடா அரிசி கடை பருப்பு கடைங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா அரசு கொடுத்த விடுடா அது ஒரு காடுடா அரிசி கடை பருப்பு கடைங்கடா போக வர போக்குவரத்து சங்குடா நடந்து நடந்து தெரிகிறனால் தனக்களைகிறோம் கஷ்டப்பட்டு நாங்கள் தான் வளக்கிறோம் காலையில் இருந்திருச்சு நடக்கிறோம் பாசி ஊசி விற்கிறோம் பழைய சோறு தெரிகிறோம் பிள்ளைங்களை படிக்க நாங்கள் வைக்கிறோம் யாருக்கிட்ட ஓசி கேட்டு வைக்கிறோம் ல மாடிடா பணமும் இல்ல கோடிடா இந்த நாட்ட நாங்க வந்து ஆளுறோம் நாங்கள் வந்தா இந்தியாவில் வாழுரா வீடு இல்ல மாடிடா பணமும் இல்ல தோடிடா எந்த நாட்டனாக வந்து ஆளுறோம் பாசி ஊசி நிற்கிறாள் பழைய சோழ தெங்கிறாள் ஒல்லைங்களை படிக்கணாங்க வைக்கிறோ யார் தவசி கேட்டு நிற்கிறோ பாசி ஊசி இருக்கிறாள் பழைய சோழ தீங்கிறாள் ஒன்லைங்களை படிக்கணாங்க வைக்கிறோ யார் துசு கேட்டு நிற்கிறோ